டைம் அனுப்பிச்சுக்கிட்டோம். அங்க போய் எங்களுக்கு எந்த பதில் இல்லைன்னு மாட்டிக்கு தான் நாங்க இங்கே வந்திருக்கிறோங்க.
குடிக்க தண்ணி இல்லாம 13 வருஷமா தினம் தினம் செத்து பொழைக்கிறோமுங்க.
உப்பு தண்ணி விடுறதுக்கே மாசம் 100 ரூபா நாங்க கட்டிட்டு இருக்கிறோங்க.
வாரத்துல ஒரு நாள் கூட விடலாமா? ஒரு அரை மணி நேரம் விட்டா கூட போதும் இல்லைங்க.
நாங்களே தான் கழுவுறோம், நாங்களே தான் கழுவுறோம்.
சின்டெக்ஸே வேண்டாங்க. ஒரு தடவை நம்ம பைப்பு டேங்கே கொடுக்க சொல்லுங்க.
டேங்க்ல விட்டு தண்ணி விட சொல்லுங்க.
வீட்டு கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டாங்க.
Water connectionக்கு காசு கொடுத்தாச்சு, ஆனா தண்ணி வந்த பாடு இல்ல. நாங்களே மாச சம்பளத்துல காலம் தள்ளுறோம், இதுல காசு கொடுத்து தண்ணி வாங்க முடியுமா சொல்லுங்க? அரசாங்கத்தோட கால்ல விழுந்து கெஞ்சினாதான் தண்ணி கொடுப்பாங்களா? காலி குடங்களுடன் BDO ஆபீஸை முற்றுகையிட்ட பெண்கள் கொந்தளிப்பு.
13 வருஷமா தண்ணி இல்லாம தான் இருக்கிறோம். நாங்க இதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுக்கணும். ஏன் திரும்ப திரும்ப நாங்க போய் கொடுக்கணுமா? எங்க போறது? தண்ணி குடிக்கிற தண்ணிக்கு நாங்க எத்தனை பேர்கிட்ட கேட்கணும்? யார் காலில் விழுகணும்னு சொல்லுங்க, நாங்க விழுகிறோம்.
அதெல்லாம் வேண்டாம்மா.
அப்புறம் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
பார்க்கல, 2 நாள் பார்க்கல. இப்பதான் எங்க
தினம் கூலிக்கு வேலைக்கு போறவங்க நாங்க இன்னைக்கு வேலைக்கு போகல, வேலைக்கு வேண்டான்றுவோம், வேலைக்கு வேண்டான்றுவோம்.
எல்லாமே இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கிறோங்க. எல்லாமே இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கிறோம்.
இருக்கிற கஷ்டத்துல குழந்தை குட்டிகளை காப்பாத்துறதா நான் தண்ணி குடிக்க போறதா?
எல்லாமே வேலைக்கு போறவங்க.
சரி, ஓகே, அவங்களுக்கு 2 நாள் சரி பண்ணி கொடுக்குறாங்க.
தண்ணின்னு சொன்னாலே தமிழகத்துல திண்டாட்டம் தான். ஒண்ணு மழைக்காலத்துல தெருவெல்லாம் தண்ணி ஓடும், இல்லைன்னா குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாம வறட்சி தலைவிரிச்சு ஆடும். பல கோடி ரூபாய் செலவு பண்ணுனதா அரசு சொல்லுது. ஆனா முறையான வடிகால் வசதியோட மழை தண்ணி வடிஞ்ச பாடும் இல்ல, குடி தண்ணி வந்த பாடும் இல்ல. நிறைய ஊர்ல மக்கள் தண்ணீர் கேட்டு தர்ணால ஈடுபடுறது இப்போ வழக்கமாயிருக்கு. அந்த லிஸ்ட்ல Tiruppur Palladam பணிக்கம்பட்டி ஊராட்சி மக்களும் சேர்ந்திருக்கிறாங்க. பணிக்கம்பட்டி அம்மன் நகர் பகுதியில 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கு. இங்க கடந்த 13 வருஷமா குடிநீர் விநியோகம் கிடையாது. கலெக்டர் வர மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. ஆனா ஒவ்வொரு வீட்டுக்கும் Water connectionக்காக 10,000 முதல் 17,000 ரூபாய் வரை அரசாங்கம் வசூல் பண்ணியிருக்கு. இதுவரை குழாயில ஒரு நாள் கூட குடி தண்ணீர் வரவே இல்லை. கொந்தளித்த பெண்கள் குடங்களுடன் Palladam BDO ஆபீஸை முற்றுகையிட்டாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த Palladam BDO Bhanupriya போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. 2 நாளைக்குள்ள குடிநீர் விநியோகம் ஏற்பாடு செய்யப்படும்னு BDO உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து பெண்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.